Hi viewers, welcome to our channel Amazing Guy. ஆஹா, இந்த செஞ்சுரியோட மிக பெஸ்ட்டு சீட்டிங்னா அது இதுதான். இந்த தவளை எவ்வளோ அழகாக சீட்டிங் பண்ணி இந்த ஆமையை ஜெயிச்சிருச்சு பாருங்களேன். Wow, what a cheating bro. இந்த சீட்டிங்காண்டியே உங்களுக்கு ஆஸ்கார் அவார்டு கொடுக்கணும். வாவ், இந்த உலகத்தில் சரியான இடத்துல கிளிக் செய்யப்பட்ட புகைப்படங்களில் இதுவும் ஒன்று. அந்த மேக கூட்டம் பார்க்குறதுக்கு கிட்டார் வடிவத்தில் இருக்குது. அதுக்கு நடுவில் போகிற அந்த எலக்ட்ரிக்கல் கம்பியோடு சேர்த்து பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஒரு ரியல் கிட்டார் மாதிரிக்கே ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு பாருங்களேன். இந்த பிக்சரை பார்த்தோன்னா எனக்கு என்ன தோணுதுன்னா, நிச்சயமாக இந்த வீட்டோட ஓனர் ஒரு மெக்கானிக்காக தான் இருப்பார். ஒரு ஸ்பேனரை வச்சு எவ்வளோ அழகாக ஒரு பாதுகாப்பான பூட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காரு பாருங்களேன். உண்மையிலே இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பான பூட்டை நானும் எங்கேயும் பார்த்ததில்லை, நீங்களும் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. Problem solved. ஆஹா, என்ன ஒரு புத்திசாலித்தனம். இந்த லேப்டாப்பில் உள்ள ஃபேன் வந்து அடிக்கடி ரிப்பேர் ஆகுது, அதை அடிக்கடி மாற்ற முடியாதுன்றனால டேபிள் ஃபேனை அடியில் கவுத்து வச்சு இனிமேல் ஹீட்டே ஆகாத அளவுக்கு கூலிங்கை கொண்டு வரேன்டான்னு ஒரு நல்ல ஒரு ஐடியாவை யோசித்து வச்சுருக்காரு பாருங்களேன். இந்த மாதிரி ஐடியாலாம் நம்மளுக்கெல்லாம் வர மாட்டேங்குது, இவங்களுக்கு மட்டும் எங்கேருந்து தான் வருதுன்னு தெரில. அட யார் அந்த பாட்டு திரும்ப கட்டின கான்ட்ராக்டர்? எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்குது. எப்படியா உங்களுக்கு இந்த மாதிரி யோசனைலாம் வருது? இதுக்கு இந்த கதவு இருந்தால் என்ன, இல்லாட்டினா என்ன? இதுக்கு பருத்தி மூட்டை பேசாமல் குடோன்லேயே இருந்திருக்கலாமேயான்னு சந்தானத்தோட காமெடி சொல்கிற மாதிரி தான் இந்த கான்ட்ராக்டர் பண்ணியிருக்காரு.